ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Samayal sei. இன்னைக்கு குட்டிஸோட லஞ்ச் பாக்ஸ் சமையல் என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பார்க்கலாம். சாதம் தாங்க செஞ்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக சாதம் வடிச்சு வச்சுட்டேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இட்லி செஞ்சுருக்கேங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி செஞ்சுட்டேன். அப்படியே இங்கே பாருங்க, முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுருக்கேங்க. எப்பவுமே நான் வேர்க்கடலை தேங்காய்லாம் போட்டு தான் பொரியல் செய்வேன். இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் போட்டு செஞ்சுருக்கேன். அடுத்ததாக எப்பயும் செய்கிற மாதிரி சட்னி செஞ்சுட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா புடலங்காய் முட்டைலாம் போட்டு பொரியல் செஞ்சுருக்கேங்க. ரெசிபி எடுத்துருக்குறேன், அப்லோட் பண்ணுறேங்க, கண்டிப்பாக பாருங்கள். அடுத்ததாக இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா வாழைக்காய் குழம்புங்க. பட்டாணியெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கறி குழம்பு ஸ்டைலில் செய்கிறது. அடுத்ததாக இது மஷ்ரூம் கிரேவிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் வந்து ரெசிபி எடுத்துருக்குறேங்க, அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு தொக்கு மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சமையலெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டாங்க. இன்றைக்கி இதில் தாங்க நான் சமைச்சிருக்கேன், சிம்பிளான சமையல். உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன சமையல் சமைச்சிங்க அப்படின்றத சொல்லுங்கள். இப்போ லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணிக்கிறாங்க. இதுலேருந்து எது எது லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாதம் தாங்க வைக்க போகிறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் இட்லி தோசை அது மாதிரி வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் எல்லாம் லஞ்சுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. காலையிலே சமைச்சிருவேன். காலையில் வந்து குட்டி சாப்பிட்டு போயிடுவாங்க. அதனால வந்து லஞ்செல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தாங்க கொடுப்பேன். இன்னைக்கு சாதம் வச்சுக்கிறேன். சாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு முட்டை பொரியல் செஞ்சிருந்தேன். வெங்காய் போட்டு முட்டை பொரியல் செஞ்சிருந்தேன்ல, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்காங்க. இந்த மேல் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மஷ்ரூம் தொக்கு வச்சுக்கிறேன். இதிலே பார்த்தீங்கன்னா சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதெல்லாம் தாங்க நான் இன்னைக்கு சமைச்சது. இப்போ எல்லா லஞ்ச் பாக்ஸ்லும் பேக் பண்ணிடுறேன். பேக் பண்ணிட்டு பார்க்கலாம். எல்லாருக்குமே இன்னைக்கு சாதம் தாங்க நான் போட்டு வச்சுக்க போகிறேன். அவங்க சாதம் தான் கேட்டாங்க அப்படின்றதுனால. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வச்சுக்கிறாங்க. ரொம்பலாம் சாப்பிட மாட்டாங்க. மதிய டைமில் வந்து கொஞ்சமாகவே வச்சு அனுப்புகிறேன். நம்ம 5 பாக்ஸில் பேக் பண்ணுறோம் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தாங்க ஆகும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுத்தா தான் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா கீழே கூட கொட்டிட்டு வந்துடுவாங்க. நம்ம பசங்கள்லாம் சரியான கேடி பசங்கங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே வந்து அவங்களை கேட்டு தாங்க சமைக்குவேன். நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா மெனு கொடுத்துருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் சமைச்சு வச்சிருவேன்.
இன்னைக்கு அவங்க காளான் தொக்கு கேட்டிருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா காளான் தொக்கு செஞ்சுருக்காங்க. அதனால வந்து வேஸ்டெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, சாப்பிட்டு வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா காலையிலேயே அவங்க விரும்பி சாப்பிட்டாங்க அப்படின்றதுனால எனக்கு தெரியும் கண்டிப்பாக அவங்க வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, சாப்பிட்டு தான் வருவாங்க. ஒரு ஒரு குட்டீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டிலங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் எப்பயுமே செய்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸில் வந்து ஓரளவுக்கு வந்து பேக் பண்ணிட்டாங்க. பாக்ஸில் வந்து பார்த்து பார்த்து தாங்க பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தர் வந்து குழம்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு ஒருத்தர் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சாப்பிடாம கூட இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்திக்கு வந்து மஷ்ரூம் வந்து வைக்கிறாங்க. பெரிய சித்தி பார்த்தீங்கன்னா வீட்டிலே இருக்காங்க, அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. சின்ன சித்திக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா இந்த நாள் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சமைச்சேன் அப்படின்னா நான் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்கள விட்டு சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்கும்ல, அதனால அப்படியெல்லாம் இல்லை, அவங்களும் வந்து செஞ்சு எடுத்துன்னு வருவாங்க. எது சமைச்சாலும் எனக்காக கொஞ்சம் எடுத்துன்னு வந்துடுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு எடுத்து வச்சிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வச்சுருக்காங்க. சூப்பரான லஞ்ச் வந்து பேக் பண்ணிட்டாங்க. சூப்பரான லஞ்ச் வந்து சமைச்சு பேக் பண்ணிட்டாங்க. லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கேன். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு நீங்கள் என்னென்ன சமையல் சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்றத மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இல்லை Samayal sei யூடியூப் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.